உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. எளியவனை வலியவன் அடித்தால் வலியவனை அடிக்க ஒரு வல்லவன் இருப்பான் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்காரு, 2 நாளைக்கு முன்னாடி தான் எதிர்கட்சி தலைவரெல்லாம் நான் மதிக்கிறதே இல்லை அப்படின்னு ஒரு இருமாப்போட பேசியிருந்ததை நீங்கள் கேட்டீங்க. இன்னைக்கு செம்மடி வாங்கியிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சாட்சாத்து நம்ம 5 கட்சி அமாவாசை செந்தில் பாலாஜி அவர்கள் விரைவில் சிறை செல்ல இருக்கிறார். டிசம்பர் 13ஆம் தேதி அவருக்கான சிறை கதவுகள் அப்படிங்கிறது திறக்கப்பட போகுது. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த அமைச்சர்களை பற்றியும் பெரிய அளவில் எங்கேயுமே செய்திகள் அப்படிங்கிறது வராது. எங்கே திரும்பினாலும் சின்னவர் uthayanithi, எங்கள் திராவிட சிசு, திராவிட இளவரசர், மா மன்னரே, இப்படி மட்டும்தான் செய்திகள் வரும். மக்கள் திருவண்ணாமலையில் மண்ணில் புதஞ்சு ஒரு குடும்பம் என்ன ஆச்சுன்னே தெரியல. சென்னை வெள்ளத்தில் 3 பேர் செத்து போயிருக்காங்க. இன்னும் பல பகுதிகளில் நீர் அப்படிங்கிறது வடியவே இல்லை. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த 3 மாவட்ட மக்களும் தங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து, பலர் வீட்டை இழந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய வகையில் உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பலர் வீடு சூழ்ந்த வெள்ளத்தில் மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு ஒரு அம்மா ஸ்லேட்டை காமிக்குது, 4 பேர் சாப்பிடாம இருக்கோம், சாப்பாடு கொண்டு வாங்கன்னு. சுற்றி வெள்ளம். இப்படி மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம திராவிட மாடல் இளவரசர் நேற்று ஃபுல்லாக படுத்து ஃபுல்லாக தூங்கிட்டு, நேற்று முந்தா நேற்றுலாம் நல்லா ஜாலியாக படுத்து தூங்கிட்டு லக்கி பாஸ்கர் படம் பார்த்துட்டு திரை விமர்சனம் எழுதிட்டு இருக்கார். எப்பேற்பட்ட ஆட்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க பாருங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள், அன்னைக்கு வெள்ளம் வந்த அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வெளியிலே வரல. இவர் கடைசியில் வீட்டில் படுத்து லக்கி பாஸ்கர் படம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காப்புல. லக்கி பாஸ்கர் படத்துக்கு திரை விமர்சனம் எழுதியிருக்காரு. எப்படி அவருக்கு வந்து இடைவெளி கிடைச்சிதான் அதில் படம் பார்த்து திரை விமர்சனம் வேறு கொடுத்துருக்காரு படத்துக்கு. ஓ சூப்பர் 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 அப்படின்னு. முதலமைச்சர், அப்பா, புள்ள எல்லாமே சினிமா மோகத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம ஜாலியாக இருக்காங்க வாழ்க்கையில். இந்த 3-4 வருட திராவிட மாடல் ஆட்சியில் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா இவங்க குடும்பம் மட்டும்தான். இவங்களை தவிர வேறு யாருமே சந்தோஷமாகவே இல்லை. இதற்கிடையில் இந்த பல்லடத்தில் கொலை நடந்துச்சு பார்த்தீங்களா? ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை அடித்து கொன்னானுங்க பார்த்தீங்களா? அந்த மரணித்தவரோட மனைவி காரி மூஞ்சில துப்புல, அவ்வளோதான். மற்ற அனைத்தையும் கேட்டுருச்சு. சும்மா நீங்கள் அங்கே வந்து விசிட் பண்ணினா இங்கே வந்து பார்த்தேன், இங்கே வந்து பேத்தங்கிறீங்க, உங்கள் ஆட்சியோட குறையில தான் அவ்வளோ தப்பு நடக்குதுன்னு அமைச்சரை வச்சுக்கிட்டு மூஞ்சிக்கு நேராக நார் நாராக கிழிச்சிருச்சு. அப்படியே கையை கட்டி நிற்கிறாங்க. அங்கே போய் எங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு அந்த அம்மாட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே. பறி கொடுத்தவனோட கோபம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு அமைச்சரை தொட்டிருக்கு. ஒட்டுமொத்த திமுக அமைச்சரவையும் மக்களோட கோபம் அப்படிங்கிறது தொடர்றதுக்கான நாள் தான் 2026 அப்படிங்கிறது. கொஞ்சமாவது கோபத்தை குறைக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்கிற மாதிரியாவது நடிச்சாவது தொலைங்க. வெறும் ஷூட்டிங் மட்டும் பண்ணிட்டு போகாதீங்க, அப்பப்போ கொஞ்சம் நல்லதாவது செய்யுங்க. இன்றைக்கி வட சென்னை ஃபுல்லாக மொழி தான் கிடக்கு, தண்ணி இன்னும் வத்தலை. மக்கள் குறுக்குப்பேட்டை பகுதி மக்கள்லாம் கொலை வெறியில் தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க 4 மேடா இருக்கிற இடத்துல போய் ஷூட்டிங் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டாங்க. நம்ம மீடியா மாமாக்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு சென்னையில் வந்தால் மட்டும்தான் பெரிய பாதிப்பு. இந்நேரம் மைக்கை தூக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிருப்பாங்க. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சிலாம் ஏதோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்களோட பாதிப்புகள் பெரிய அளவில் காட்டப்படலை. இந்த 12 சென்டிமீட்டர் மழைக்கே சென்னை தாங்கலை. நல்லா யோசிச்சு பாருங்க. வர்தா புயல், தானே புயல், ஒக்கி புயல், கஜா புயல், இதெல்லாம் கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சார். இங்கே இருந்தாருன்னா அப்படியே டான்ஸ்லாம் ஆடுவார். அப்படி இல்லைன்னா கேரளாவுக்கு குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போயிடுவார். இது ரெண்டு தான் நடக்கும் அவங்களுக்கு. ஆனால் இவங்க முதல்வர் ஆன உடனே வானிலை ஆய்வு மையம் சரியாக ப்ரெடிக்ட் பண்ணலைங்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும், இப்படி ஒரு உருட்டு உருட்டிடுவாங்க. மழை பெய்யறதுக்கு முன்னாடி சால்ஜாப்பா சவடால் பேசுறது, எவ்வளவு மழை வந்தாலும் நாங்கள் வந்து தயார் நிலையில் இருக்கோம்னு. மழை வந்துருச்சு அப்படின்னா 12 சென்டிமீட்டர் மழைக்கே வானிலை ஆய்வு மையம் சரியான தகவல் கொடுக்கலையா. வானிலை ஆய்வு மையம் வந்து மேம்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக நவீன உபகரணங்கள் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில கோடிகள் ஒதுக்குனீங்களே, அது என்னாச்சு திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களே? பதில் இருக்காது. எவ்வளோ 4000 கோடி பேக்கேஜ், அதில் என்ன 1-2 கோடிலாம் சில்லற காசு போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்படி மக்கள் வெள்ளத்தில் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. நம்ம திராவிட இளவரசர் வீட்டில் படுத்துக்கிட்டு லக்கி பாஸ்கர் படம் பார்த்துட்டு திரை விமர்சனம் எழுதுறாருன்னா இவரையே ஆளுமேன்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு 200 ரூபா உடன்பிறப்புகள் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வேதனைக்கா இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. நான் சும்மா டெய்லி இவங்களை திட்டணும்னு எனக்கு மட்டும் ஏதாவது வேண்டுதலா? பண்ணுறதெல்லாம் அப்படி. நீங்கள் ஒரு இழவும் பண்ணலை, மக்களுக்கு எந்த நல்லதும் நீங்கள் செய்ய போகிறதும் இல்லை. அது பாட்டுக்காக நீங்கள் பாட்டுக்காக சம்பாதிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்காக போகலாம். எதுக்கு ஏன் நடிக்கிறீங்க மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி? இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு எடுத்துக்குவோம், இதை விட்டுருவோம். அது எப்படி இன்னொரு புயல் அடுத்து இப்போ வராமையாக போயிடுது டிசம்பரில். இவங்க தண்டவாளம் வண்டவாளம் ஏறும், இவங்க இயற்கை கிட்டலாம் தப்பிக்கவே முடியாது. இவங்க திராவிட மாடல் 4000 கோடி ரூபா ரெயின் பேக்கேஜ் பல்லிழிக்கிறத இந்த டிசம்பருக்குள்ளேயே நம்ம பார்த்துருவோம், வெயிட் பண்ணுவோம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நம்ம செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை வழக்கு, சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு, இந்த ஜாப் ராக்கெட்டு கேஸு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பண மோசடி, அதை தொடர்ந்து வந்தது தான் இந்த அமலாக்கத்துறையோட வழக்கு அப்படிங்கிறது. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி 480 நாளுக்கு மேலே சிறையில் இருந்துட்டு வெளில வந்தார். ஜாமீன் வாங்கின அன்னைக்கே அமைச்சர் பதவி, அமைச்சர் பதவியில் இல்லைன்னு சொல்லி தான் ஜாமீன் வாங்குறாங்க. உடனே ஜாமீன் வாங்கின அடுத்த நாளே அமைச்சர் பதவி ஏற்கிறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ இருமாப்பு இருக்கும்.
எதிர்கட்சிக்காரங்க கேட்டால் அவங்களுக்கு வேற வேலை இல்லைங்கிறது. இப்போ தெரியுதா, வலியவனை அடிக்க வல்லவன் இருக்கான்னு இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்கு கேள்வி. செந்தில் பாலாஜி வழக்கில் நடவடிக்கை துரிதப்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி மேலே புகார் கொடுத்த பாலாஜி அப்படிங்கிறவர் ஒரு மனு போட்டிருக்காரு. இந்த வழக்கில் அவர் போய் சொல்லியிருக்காரு, இவர் வந்து அமைச்சராக பதவி ஏற்றுட்டாரு, தேவையில்லாமல் 2000 பேரை சேர்த்துருக்காங்க, போயிருக்காங்க, வந்திருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பாக. அதோட இந்த வழக்கில் வந்து இன்னொரு வழக்கு பதிவு செய்ய, ஊழல் வழக்கு பதிவு செய்ய சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் இவருக்கு கேஸும் இவர் மேலே போடல, என்னங்க இது அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டிருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அமைச்சர் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்டு ஜாமீன் வாங்கிட்டு, ஜாமீன் கொடுத்தா அடுத்த நாளே நீங்கள் அமைச்சரவை பதவி ஏற்பீங்களா? அப்போ இந்த வழக்கில் நீங்கள் அமைச்சராக இருக்கிறதால உங்களுடைய எதிர்தரப்பு சாட்சிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இது இருக்காதா அப்படின்னு சொல்லி கடுமையான கேள்விகளை முன் வச்சு இந்த வழக்கை டிசம்பர் 13ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அன்னைக்கு செந்தில் பாலாஜி தரப்பில் விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்படணும், இல்லைன்னா அமைச்சர் பதவி மறுபடியும் பிடுங்கப்படும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிறை வருக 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 அப்படின்னு வரவேற்கும் சுப்ரீம் கோர்ட்டு. இந்த வாட்டியெல்லாம் பிடிச்சி அடைச்சாங்கன்னா பைனாப்பிள் கேசரி சாப்பிட்றதுக்கு புழலுக்கெல்லாம் போக முடியாது, ஸ்ட்ரைட்டாக திகார் தான். அந்த அளவுக்கு கோர்ட் இந்த விஷயத்தில் கடுமை அப்படிங்கிறத காட்டியிருக்கு. எது எப்படியோ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த பொங்கல் வந்து சிறைக்குள்ளதான் நினைக்கிறேன். நம்ம கரூர் உடன்பிறப்புகள் தீபாவளி காசு வாங்கிட்டீங்கல்ல, உங்களுக்கு பொங்கல் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்து எப்பயாவது ஜாமீனில் வருவார் இல்லையா மறுபடியும், அதுக்கு இப்பயே காசு கீசு வாங்கி வச்சுட்டு வெடி மாலை இதெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு தேவையான வேலைகளை செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா வழக்கில் ஹெச் ராஜாவுக்கு 1 வருட சிறை தண்டனை அப்படிங்கிறத நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதாவது பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணது, கனிமொழிக்கு எதிராக ட்வீட் பண்ணது, இந்த 2 ட்வீட்டு தான், வேற ஒன்றும் கிடையாது, பெரிய கேஸ் கிடையாது. இருந்தாலும் அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் 2 வழக்குக்கும் 6 மாதம் 6 மாதம் சிறை தண்டனை ப்ளஸ் 2500 2500 அபராதம் உட்பட தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு சட்டத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். 3 வருடத்திற்கு மேற்பட்ட சிறை தண்டனை அப்படின்னா தான் உடனே தண்டனை அனுபவிக்கணும். இது 3 வருஷத்துக்குள்ளேயே தான் இருக்குது அப்படிங்கிறதால தண்டனையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. அவர் மேல்முறையீட்டுக்கு போகிறதுக்கான அவகாசம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம தனியாக வீடியோவை பேசுவோம். சீமான் வெட்ஸா இல்லை விசஸா bjp அப்படிங்கிறத கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா சீமானை துரத்திக்கிட்டு அலையிறதே ஒரு கூட்டம் இங்கே ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை ஒன்று தெளிவாக பார்க்கணும். அண்ணாமலை விசஸ் விஜய் இந்த பிரச்சனை அப்படிங்கிறதும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ரெண்டையும் கம்ப்ளீட் டீட்டெயில்டோட இவர்களை யார் பேச வைக்கிறா, பின்னாடி இருந்து யார் இயக்கிறா, இதுக்கு பின்னாடியும் சபரீசன் இருக்கார், திராவிட மாப்பிள்ளை தான் இவ்வளத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத ஆதாரத்தோட நாளைக்கு உங்ககிட்ட பேசுகிறேன்.